கால்நடை ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நல்ல தரமான 3 கிடாரி கன்று தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. வளர்ப்புக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான கிடாரி கன்று. இந்த கன்றுகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். கன்றுகள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே 5 மாதத்து கன்றுன்னு சொல்லியிருக்காரு. தண்ணி தீனிக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. கன்றுகளில் எந்த ஒரு குறையுமே இல்லைங்க. நல்லா சுழி சுத்தமாக நல்லா அற்புதமான கிடாரி கன்று. கன்றுகளை பாருங்க, ஒவ்வொரு கன்றுகளும் நல்ல கலர் விழுந்திருக்கு. அதே மாதிரி நல்ல அமைப்பான கிடாரி கன்றுங்க. வளர்ப்புக்கு தகுந்த கிடாரி கன்று தான் 3 கன்றுகளுமே. இதனுடைய ரேட்னு பார்த்தீங்கன்னா வெறும் 24,000 ரூபா மட்டும்தாங்க. அதாவது மார்க்கெட் வேல்யூ தான் 24,000 ரூபா. வீட்டில் விற்பனை செய்கிறதுனால 16,500 ரூபாய்க்கு கொடுத்துறதா சொல்லியிருக்காருங்க. இந்த தைப்பூச நன்னாளில் ஒரு ஆஃபர் மாதிரி விட்டுருக்காரு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க, உடனே நீங்கள் வாங்கிக்காங்க. ஏன்னா கன்றுகள் கிடாரி கன்றுகள் இவரிடத்துல நிறையா சேல்ஸ் ஆகிட்டு இருக்கிறதுனால உடனுக்குடனே கன்றுகள் சேல்ஸ் ஆயிரும். அதனால் உடனே கால் பண்ணி பேசுங்க. கன்றுகள் பாருங்க, எந்த அளவுக்கு நல்ல நெட்டோட்டமான கிடாரி கன்றுங்க. ஜெர்சி கிடாரி கன்று, பருவத்துக்கு ரெடியாக இருக்கக்கூடிய கிடாரி கன்றுகளும் இருக்குது. இந்த மாதிரி கன்றுகளும் இருக்குது. கண்டிப்பாக எது வேணுமோ நீங்கள் நேரில் போய் பார்த்து பேசுனீங்கன்னா கண்டிப்பாக வாங்கிக்கலாம், மிஸ் பண்ணிடாதீங்க. கன்று பாருங்கள், நல்ல முக அமைப்புங்க, நல்ல நெட்டோட்டமான உடல் அமைப்பு. தீவனம் போட்டு தான் வீடியோ எடுத்திருக்காரு. தண்ணி தீனிக்கும் குறையே கிடையாது. எந்த வகையிலுமே கன்றுகளை குறை சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அப்படி டவுட்டாக நீங்கள் நேரில் போய் பார்த்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். கன்றுகள் இன்னும் அனுசரித்து கொடுப்பாரு. நீங்கள் நேரில் போய் பார்த்து பேசுங்க. கன்றுகள் நல்லா தரமாக இருக்குது.